வணக்கம். இன்னைக்கு நவராத்திரி அஞ்சாவது நாள். நம்ம பெருமாளோட அஞ்சாவது அவதாரத்தை பற்றி பார்க்க போகிறோம். அஞ்சாவது அவதாரம் என்னன்னு தெரியும் இல்லையா எல்லாருக்கும்? மச்ச, கூர்ம, வராக, நரசிம்ம, வாமனன். வாமன அவதாரத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த முதல் 4 அவதாரமும் என்னன்னா பாதி வந்து மிருக உருவமும் பாதி மனுஷ உருவமும் எடுத்த அவதாரம். இந்த வாமன அவதாரம் தான் வந்து என்னன்னா முதல்ல எடுத்த மனுஷ அவதாரம். வாமனம்னா வாமனன்கிற அர்த்தம் என்னன்னா குள்ளமானன்னு அர்த்தம். குள்ளமான பிராமணரா இந்த அஞ்சாவது அவதாரத்தை பெருமாள் எடுத்திருக்க. வாமன அவதாரம் கதை என்னன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த கதையை நம்ம ஏற்கனவே வாமன ஏகாதசி போது கேட்டிருக்கோம். இப்போ நம்ம வாமன 5 10 அவதாரம் பற்றியும் பேசுகிறோம் இல்லையா? இப்போ இந்த கதை என்னன்னு பார்க்கலாம். வந்து வாமனன் கதையில வந்து என்னன்னா பிரகலாதன் பேரன் இருக்கு இல்லையா, இந்த வாமன அவதாரமும் வந்து நரசிம்ம அவதாரத்தோட தொடர்ச்சி தான். வரிசையா அவங்க 3 அவதாரமும், முதல்ல வராக அவதாரம், அது ஹிரண்யாக்ஷனுக்கு இது பண்ணினது. அடுத்தது நரசிம்ம அவதாரம் வந்து ஹிரண்ய கசிபு வதம் பண்ணினது. இப்போ வந்து என்னன்னா ஏற்கனவே கஷ்யபர் சொன்னார் இல்லையா, வந்து இந்த ஹிரண்யாக்ஷன் ஹிரண்ய கசிபு அவளோட பேரன் வந்து நல்ல பக்தனா இருப்பான்னு, அவன் பிரகலாதனா இருந்தான். இப்போ வந்து இந்த வாமன அவதாரம் யாருக்காக எடுத்தார்னா மகாபலி சக்கரவர்த்திக்காக. மகாபலி சக்கரவர்த்தி வந்து பிரகலாதனோட பேரன். இப்போ பிரகலாதனோட பேரன் ரொம்ப நல்ல விதமா ஆட்சி புரிஞ்சுட்டு இருக்கான். அசுர குலத்துல இருந்தாலுமே அவன் வந்து தர்மம் நேர்மை எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கான். சுக்கராச்சாரியாரோட வழிமுறைப்படி, சுக்கராச்சாரியார் தான் அசுரகுரு, அவரோட வழிமுறைப்படி அருமையா ஆட்சி பண்ணிட்டு இருந்தான். ஆனா வந்து என்னன்னா அவன் பிறந்தது அசுர குலம். இவன் வந்து எல்லா யாகமும் பண்ணி இந்திரனை ஜெயிக்கணும் பாக்குறான். நிறைய யாகங்கள் தர்மம் எல்லாம் பண்றான். நல்ல விதமா ஆட்சி பண்ணிட்டு இருக்கான். அவனோட ஆட்சியில யாருக்குமே எந்த துன்பமுமே இல்லை. பொதுவா அசுரர்கள்னா எல்லாரையும் துன்பப்படுத்துவா இல்லையா, ஆனா இவன் ரொம்ப நல்லபடியா ஆட்சி பண்ணிட்டு இருந்தான். ஒரு முறை என்ன ஆச்சு, இந்திரனோட போட்டி போட்டான், தோத்து போயிட்டான் மகாபலி. அப்போ வந்து என்னன்னா ஒரு சுக்கராச்சாரியோட வழிமுறைப்படி ஒரு பெரிய ஒரு யாகத்தை நடத்துறான். அந்த யாகத்துல வந்து அவனுக்கு நல்ல அருமையான பொருட்கள்லாம் கிடைக்கிறது. ஒரு பெரிய ரதம், அப்புறம் வந்து எடுக்க எடுக்க குறையாத அம்புகள், அது மாதிரி நிறைய கிடைக்கிறது. இதோட எடுத்துட்டு அவன் இந்திரனை இது பண்ணி இந்திரப்பட்டினத்தை இது கைப்பற்றணும்னு போயின்னு இருக்கான். உடனே வந்து இந்திரன் பயந்துன்னு போய் என்ன பண்றான், தேவகுரு கிட்ட கேட்கறான், அவனுக்கு இந்த முறை நிறைய சக்தி இருக்கு, நீ வந்து அவனோட போட்டி போட்டேன்னா கண்டிப்பா ஜெயிக்க முடியாது, நான் இங்கெல்லாம் என்ன பண்ணுங்க, எங்கேயாவது ஒளிஞ்சுருங்கோ. அவன் வந்து தேவலோகம் அமராவதியை தான் கைப்பற்றணும்னு வரான், அவன் இது பண்ணிடுவான், நீ வந்து அவனோட போட்டி போடாதன்னு. சரின்னு வழக்கம் போல இந்திரன் என்ன பண்றான், ஓடி போயிடுறான். ஓடி போயிட்டு என்ன போய் வாழ்கிட்ட கேட்கறான், நம்ம பெருமாள்கிட்ட போய் என்ன பண்றது அப்படின்னு, நான் வந்து ஒரு அவதாரம் எடுத்து அவனை இது பண்றேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. இந்த ஒரு அவதாரத்தோட பெருமை என்னன்னா, மற்ற எல்லா அவதாரத்திலையும் வந்து யாரையாவது ஒருத்தரை கொலை பண்றது கொன்னு அசுரர்களை தான் பண்ற மாதிரி இது. ஆனா இதுல வந்து என்னன்னா மகாபலியோட பெருமையை உணர வைக்கிற மாதிரியே இந்த அவதாரமும் இருக்கிற மாதிரி இருக்கும். உடனே இவர் என்ன பண்றார், கஷ்யபருக்கு வந்து அதிதிக்கும் வாமனனா மூர்த்தியா பிறக்கிறார். குள்ளமான பிராமணனா இருக்கார், அதனால வாமனன்னு அவருக்கு பேரிடுறார். அப்ப வந்து இவர் என்ன பண்றாரு, அவன் இது பண்ணிட்டு இருக்கான், ஒரு யாகம் இது பண்ணி அந்தணர்களுக்கெல்லாம் எல்லா தானம் பண்ணிட்டு இருக்கான். நான் போயிட்டு வரேன் அந்த இடத்துக்குன்னு போறாரு. ரொம்ப அழகு, குட்டி பையனா, ஆனா ரொம்ப அழகு. தாழம்பு கொடையை பிடிச்சுன்னு அந்த போட்டோ பார்த்துருப்பாரு. அந்த போட்டோ பார்த்தாலே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி ஒரு அழகோட வந்து போய் போறார். சாரி, போகும்போது என்ன ஆகுது, அங்க போனா சுக்கராச்சாரியருக்கு தெரிஞ்சிடுறது, இப்ப வந்திருக்கிறது வந்து யாருன்னா பெருமாள் தான் வந்திருக்காரு அப்படின்ட்டு வந்து தானம் கேட்கறதுக்கு வரோம். எல்லாரும் அவரோட அழகை பார்த்தோடனே மயங்கி போயிடுறா. மகாபலிக்கு அவ்வளோ ஆசையா இருக்கு இந்த குழந்தைய பார்த்தோன்னே, நல்ல ஒரு அந்தன பிராமணன் குட்டி பையனா வர்றதை பார்த்தோன்னே நல்லா எல்லா உபச்சாரமும் பண்ணி இது பண்றான். பண்ணினதுக்கப்புறம் வந்து என்னன்னா, உங்களுக்கு என்ன தானம் வேணுமோ சொல்லுங்க, நான் கொடுக்குறேங்க. எனக்கு ஒன்றும் வேண்டாம், வெறும் 3 அடி நிலம் மட்டும் எனக்கு தா போறோம் அப்படின்ற. இத்தனூண்டு இருக்காரு, இவரோட இதுல 3 அடி நிலம் வச்சு என்ன பண்ண போறாரு அப்படின்னு யோசிச்சுட்டு சரி கொடுக்கறேன்னு சொல்ல உடனே அங்கிருந்து சுக்கராச்சாரியர் சொல்றாரு, அவசரப்படாத, இது வந்து ஸ்ரீஹரி தான் வந்திருக்காரு, நீ வந்து அதனால நம்மளோட இதுவே அழிஞ்சிடும், நீ வந்து வர இது கொடுக்காத, நீ கொடுத்த இதை வாங்கிடுங்க. வந்திருக்கிறது ஸ்ரீஹரினா இன்னும் ரொம்ப சந்தோஷம், உலகத்தையே காக்கிற பெருமாள் என்கிட்ட தானம் கேட்க வர்றாரு இல்லையா, நான் கண்டிப்பா கொடுக்கறேன்னு சொன்னதை மாத்த மாட்டேன் அப்படின்னு. உடனே அவர் பண்றார், அந்த தானத்துக்கு இப்படி ஜலம் குத்தணும் இல்லையா, குத்தினாதான் அந்த தானம் வந்து பூர்த்தி ஆகும். அவன் எங்க குத்திட போறான், அவன் மனைவியோட சேர்ந்து அந்த கமண்டலத்தை எடுத்து குத்துறதுக்கு இப்படி போறான். அதுக்குள்ள வந்து இவர் பண்டா சுக்கராச்சாரியர் உள்ள போய் அந்த கமண்டல ஓட்டைக்குள்ள போய் உக்காந்துரு. உக்காந்த உடனே என்னன்னா ஜலம் குத்தி குத்தி பாக்குறேன், ஜலமே வெளில வரல. என்னடா அது ஜலமே வரலன்னு பார்த்தோன்னே, இருங்க இருங்க நான் பாக்குறேன்ட்டு பெருமாள் என்ன பண்ற, ஒரு குட்டி இது தர்ப்ப புல்ல எடுத்து அதுக்குள்ள விட்டு இப்படி திருகி இது பண்ணிடுறாரு. சுக்கிரன் கண்ணை துரும்பால் கிளறிய சக்கரை கையனே அச்சோ அச்சோன்னு பாசுரம் இருக்கு. உடனே என்னன்னா சுக்கராச்சாரியரோட ஒரு கண்ணு போயிடுறது. அப்புறம் அவர் ஜலம் விட்டுறார். ஜலம் விட்டோடனே இவ்வளோண்டு குட்டியா இருந்த வாமன மூர்த்தியா இருந்தவர் என்னாரு, திருவிக்கிரமனா வளர்ந்துடுறாரு. முதலடியால பூமியும் ரெண்டாவது அடியால மேல ஆகாயத்தை அளந்துடுறாரு. ரெண்டாவது அடி எடுத்துட்டேன், நீ எனக்கு 3 அடி தரேன், நீ மூணாவது அடி எங்கிறது. உடனே அவன் என்ன பண்றான், கை கூப்பி தலையை குனிறான், என்னோட தலையில காலை வைங்கோ, அதான் மூணாவது அடிங்க. சரின்ட்டு என்ன பண்றாரு, அவனை தலையில காலை வச்சு பாதாள லோகத்துக்குள்ள அவனை அனுப்பிடுறாரு. நீ வந்து பாதாள லோகத்துக்கு, அவன் ரொம்ப இதுவா சந்தோஷப்படுறான், பெருமாளுக்கு இது கொடுத்துட்டோன்னு. அவனை வந்து நீ எப்பவுமே இதுவா இருப்ப, நீ பாதாள லோகத்துல சிறப்பா ஆட்சி பண்ணிட்டு இருந்து. அவன் ஆட்சி புரிஞ்ச இடம் என்னன்னா கேரளா கிட்ட. அவன் சொல்றான், எனக்கு என் மக்களை நான் இவ்வளோ நாள் நல்லபடியா பார்த்துட்டேன், எனக்கு நீங்க ஒரே ஒரு இது மட்டும் கொடுங்க, வருஷத்துல ஒரே ஒரு நாள் மட்டும் நான் வந்து என் மக்களை பார்க்கணும் அப்படிங்கிறான். அதுதான் வந்து என்னன்னா ஆவணி இதுல திருவோணம். திருவோணம் அன்னைக்கு அவன் வர்றதுனாலதான் அங்க வந்து கேரளால ஓணம் பண்டிகை ரொம்ப ஃபேமஸ். 10 நாளும் அருமையா கொண்டாடுவான். பெருமாள் அவதரிச்ச இதுவும் வந்து ஆவணி திருவோணம் தான். ஸோ எல்லாரும் வந்து வாமன ஜெயந்தியாவும் அந்த நாளை வந்து கொண்டாடுவா. இதான் வந்து நமக்கு வாமனனோட கதை. இன்னைக்கு இதோட 5 அவதாரம் முடிஞ்சிருது. நாளையிலேருந்து அடுத்த அவதாரத்தை பார்க்கலாம். இது மாதிரி கதைகள்லாம் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.